சவால் விட்ட ANNAMALAI சிறைக்கு செல்லும் திமுக அமைச்சர் லிஸ்டில் முதல் பெயர். திமுக அமைச்சர் ஊழல் குறித்த ஆதாரங்களை வெளியிட்ட பாஜக தலைவர் அண்ணாமலை பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். அதில் பொங்கல் தொகுப்பில் வழங்கப்படும் இலவச காட்டன் வேட்டி சேலை திட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார் அமைச்சர் கமிஷன் காந்தி என தெரிவித்துள்ள அண்ணாமலை, கடந்த ஆண்டு வேட்டி நெசவு செய்ய பயன்படுத்தப்படும் கிலோ முன்னூற்றி இருபது ரூபாய் வரை விற்கப்படும் பருத்தி நூலை குறைவாகவும் அதில் பாதி விலையான நூற்று அறுபது ரூபாய்க்கே கிடைக்கும் பாலிஸ்டர் நூலை அதிகமாகவும் வாங்கி வேட்டி தயாரித்து மக்களை ஏமாற்றியதை தமிழக பாஜக சார்பாக கோவையில் உள்ள ஜவுளி ஆராய்ச்சி மையத்தில் ஆய்வு செய்து மக்களுக்கு கொடுத்த வேட்டியில் எழுபத்தி எட்டு சதவிகிதம் பாலிஸ்டர், வெறும் இருபத்தி இரண்டு சதவிகிதம் மட்டுமே காட்டன் என்பதை கண்டறிந்து உற்பத்தி செலவில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்திருப்பதை வெளியே கொண்டு வந்திருந்ததை நினைவுபடுத்திய அண்ணாமலை, மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரிகள் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தில் அண்ணாமலையை சந்தித்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான விளக்கங்களை கேட்டறிந்ததாகவும், மேலும் அதிகாரிகள் கேட்டதற்கிணங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட வேட்டி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநரகத்தில் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஒப்படைக்கப்பட்டது என தெரிவித்த அண்ணாமலை, ஆனால் தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம் இந்த ஊழல் புகார் தொடர்பாக இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, இந்த ஆண்டும் பொங்கல் தொகுப்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச வேட்டியில் வழக்கமாக பயன்படுத்தி வந்த பருத்தி நூலின் அளவை குறைத்துவிட்டு விலை குறைவான பாலியஸ்டர் நூலை பயன்படுத்தி ஊழல் செய்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளியிட்டுள்ள அண்ணாமலை, கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் தனது பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை நூதனமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் காந்தி தான் செய்யும் ஊழலுக்கு ஐ ஏ எஸ் அதிகாரி சண்முக சுந்தரம் அவர்கள் தடையாக இருக்கிறார் என்பது தெரிந்ததும் அவரை கைத்தறித்துறையில் இருந்து பணிமாற்றம் செய்திருக்கிறார்கள் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, கைத்தறித்துறையில் நடக்கும் மெகா ஊழலை கடந்த ஆண்டே கண்டுபிடித்து கூறியும் முதலமைச்சர் அவரை தொடர்ந்து அதே துறையில் அமைச்சராக நீடிக்க செய்கிறார் என்றால் அமைச்சர் செய்யும் ஊழலின் பங்கு முதலமைச்சருக்கும் செல்கிறது என்பதுதானே பொருள் என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, தனது பணியை சரியாக செய்து ஊழல் நடப்பதை வெளிக்கொண்டு வந்த அரசு அதிகாரியை இரண்டு நாட்களிலேயே பணிமாற்றம் செய்திருப்பது அதைத்தானே உறுதிப்படுத்துகிறது. இப்படி ஒரு ஆட்சி நடத்த அசிங்கமாக இல்லையா என சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகளில் கொள்ளையடிக்கும் அமைச்சர் காந்தி இனியும் கைத்தறித்துறை அமைச்சராக நீடிக்க கூடாது, உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சரை வலியுறுத்தியுள்ள அண்ணாமலை, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் திமுகவின் ஊழல் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள்.